Ponneri மத்திய அரசின் ஆர் டி இ right to education முறைப்படி தனியார் பள்ளிகளில் நடைபெறும் தில்லுமுள்ளு பெற்றோர்கள் குற்றச்சாட்டு. பொன்னேரி அருகில் இருக்கும் மிகப்பெரிய பள்ளியில் சரியான முறையில் பிள்ளைகளை சேர்க்கவில்லை என்றும் பள்ளியில் தில்லுமுள்ளு செய்வதாகவும் பெற்றோர்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்செட்டியில் அமைந்துள்ளது வேலம்மாள் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி. இன்று இந்த பள்ளியில் ஏழை குழந்தைகள் தனியார் பள்ளியில் படிக்கும் மத்திய அரசின் மூலமாக ஒரு சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. அதாவது ரைட் டு எஜுகேஷன் என்ற ஆக்டில் ஏழை பிள்ளைகளை தனியார் பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்க முடியும், எந்தவித கட்டணமும் இல்லாமல். ஆனால் இந்த முறையில் பல முறைகேடுகள் நடப்பதாக கடந்த காலங்களில் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த முறையில் பிள்ளைகளை தேர்வு செய்வதற்கு குழுக்கள் முறைப்படி, அதாவது ஒரு பள்ளியில் நூறு பிள்ளைகள் என்றால் இந்த சட்டப்படி இருபத்தி ஐந்து சதவீதம் பிள்ளைகளை மத்திய அரசின் இந்த சட்டத்தின் மூலமாக இலவசமாக பள்ளியில் சேர்க்க வேண்டும். மேலும் இதில் ஏதேனும் பள்ளியில் கோல்மால் செய்யும் என்ற காரணத்தால் இந்த பணியை செய்வதற்காக அரசு பள்ளியில் இருந்து ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் செல்வது வழக்கம். ஆனால் அவர்களிடத்தில் இது குறித்து கேட்டபோது, நாங்கள் பிள்ளைகளை தேர்வு செய்துவிட்டு வந்துவிட்டோம், ஆனால் பள்ளிகள் அந்த பெற்றோர்களிடத்தில் சரியான முறையில் இதை தெரிவிப்பதல்ல என்றும், இருபத்தைந்து பிள்ளைகள் படிக்க வேண்டிய பள்ளியில் தனியார் பள்ளிகள் வெறும் பதிமூன்று பிள்ளைகளை மட்டும் தேர்வு செய்துவிட்டு பாக்கி பனிரெண்டு பிள்ளைகள் குடும்பத்தில் இடத்தில் காசு வாங்குவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதாவது பொன்னேரியை அடுத்த பஞ்சேட்டியில் அமைந்துள்ள வேலம்மாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இதுபோன்ற ஒரு சம்பவம் நடந்ததாக, அதனால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் இது குறித்து புகார் அளிப்பதற்காக வட்டார கல்வி அலுவலர் இடத்தில் புகார் அளிப்பதற்காக வந்தனர். ஆனால் வட்டார கல்வி அலுவலர் இதை எங்களால் விசாரிக்க இயலாது, இது பற்றி புகார் அளிக்க வேண்டும் என்றால் திருவள்ளூர் செல்ல வேண்டும், அங்குதான் இதற்கான அலுவலகம் இருக்கிறது என்று கூறி பெற்றோர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தார். அரசு ஏழை குழந்தைகளை தனியார் பள்ளியில் படிக்க வைப்பதற்காக இயற்றப்பட்ட இந்த சட்டத்தை தனியார் பள்ளிகள் சரியான முறையில் கடைபிடிக்காமல் அதில் தில்லுமுள்ளு செய்வது உண்மையில் வருந்தத்தக்கது. அது மட்டுமல்லாது எவ்வளவு அரசு பள்ளிகள் இருந்தாலும் தங்கள் குழந்தை தனியார் பள்ளியில் தான் படிக்க வேண்டும் என்று முட்டாள்தனமாக நினைத்து தன் பிள்ளைகளை எப்படியாவது தனியார் பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர்களால் பிள்ளைகள் படும் பாடு உண்மையில் வருந்தத்தக்கது. அரசு நல்ல தரமான அரசு பள்ளிக்கூடங்களை உருவாக்கி வைத்துள்ளது. அதை பற்றியெல்லாம் இன்றைய தலைமுறையில் இருக்கும் பெற்றோர்கள் நினைத்து பார்ப்பது கூட இல்லை. இது போன்ற பெற்றோர்களின் எண்ணம், நம் பிள்ளைகள் எப்படியாவது ஆங்கிலம் படித்துவிட வேண்டும், அப்படி படித்தால்தான் அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று மூடத்தனமாக நினைப்பதுதான் இதற்கு காரணம்.
ஒரு கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கணும். பேரண்ட்ஸுங்க எல்லாருமே இந்த இதில் தான் இருக்கணும். தூய்மை கலர் வேலை செய்கிறாங்க, ஓகே. எல்லார் வீட்லையும் எல்லாரும் வேலை செய்வாங்களா? இல்லை இல்லை. ஒரு பஞ்சாயத்துக்கே வேலை பார்த்தீங்கன்னா தூய்மை கலர் ஆறு பேர் அஞ்சு பேர் தான் வேலை செய்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் ஒரு ஆண்டார் பஞ்சாயத்துல எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, ஒரு பஞ்சாயத்துல எத்தனை பேர் வேலை செய்கிறாங்கன்னு.
எந்த ஸ்கூல்ல இது நடந்தது?
இது ஆண்டார் குப்பம் வேலம்மா ஸ்கூல்ல நடந்திருக்கு. இது இன்னைக்கு நாங்க போய் கேள்வி கேட்டது எனக்கு தெரியாது.
அவர்தாம்மா DO. ஆ, சரி சரி.
கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க, கவுன்சிலிங் இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி. எலிஜிபிலிட்டி பேரண்ட்ஸ் மட்டும் தான் கூப்பிட்டுருந்தாங்க, ரிஜெக்டட் பேரண்ட்ஸ் கூப்பிடல. ஸோ எலிஜிபிலிட்டி பேரண்ட்ஸ் தான் அந்த ஹால்குள்ளே இருந்தாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இருபத்தாறு பேர் நாங்கள் வந்து குலுக்கி போட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பேரையாக வாசிச்சாங்க. இருபத்தாறு பேரும் அந்த ஹாலில் இருந்து.